வணக்கம் அன்பர்களே, welcome to Hindu Myth channel. அறத்தின் தெய்வமான தர்மனுக்கும் அகிம்சை என்ற மூர்த்திகை தேவிக்கும் மண்ணில் தர்மத்தை காக்க இரட்டை பிள்ளைகளாக பிறந்தார் vishnu. கரிய நிறத்தோன் நாராயணன் எனவும் செந்நிறத்தோன் நரன் என்றும் தாய் தந்தையால் அழைக்கப்பட்டனர். அவர்கள் இரு உடலாக இருந்தாலும் ஓர் உயிராக வாழ்ந்தனர். நரன் நினைப்பதை நாராயணன் பேசினான். நாராயணன் உண்ட உணவின் சுவையை நரன் நாக்கு அறிந்தது. நரன் முகர்ந்த மலரின் வாசனை நாராயணன் அறிந்தான். பெரிய ஒரு செயலுக்காக அவர்கள் அவதாரம் கொண்டவர்கள் என்பதை தாய் தந்தை அறிந்து கொண்டனர். நாராயணன் வடக்கு இமயமலையில் உள்ள பத்ரிநாதில் தன்னுள் மூழ்கி தவம் பயில சென்றான். தெற்கே குமரிமுனையில் வில்வித்தை பயில சென்றான் நரன். அதர்மம் ஓங்கும் சமயம் இருவரும் இணைந்து எதிர்கொள்ளுங்கள் என தந்தை தர்மன் அவர்களுக்கு ஆணையிட்டார். அசைவில்லாமல் 1000 ஆண்டுகள் தவத்திலிருந்த நாராயணனுக்கு மரணத்தை வெல்லும் மிருதி சிரஞ்சீவியை அறிந்தான். கண்ணுறங்காமல் 1000 ஆண்டு வில் பயின்ற நரன் சிறு துரும்பை அம்பாக்கி முழு உலகை அழிக்கும் கலையை அறிந்தான். அவர்கள் இருவரும் பத்ரிநாத்தில் மீண்டும் சந்தித்துக் கொண்ட போது நரன் கற்ற வில் கலையை நாராயணன் அறிந்திருந்தான். நாராயணன் கற்ற மிருதி சஞ்சீவி மந்திரத்தை நரன் ஓதினான். அவர்கள் ஈருடலில் எழுந்த ஓர் உயிர் யோகத்திலமர்ந்து செயலில் ஈடுபடும் மாவீரர்களான முனிவர்கள் என வாழ்த்தினர் தேவர்களும் அவர்களை பெற்ற பெற்றோரும். நரன் புற உலகை வென்றான், நாராயணன் தன்னை வென்றான். இருவரும் பத்ரிநாத்தில் இலந்தை மரத்தடியில் தங்கள் தவத்தை மேற்கொண்டனர். அவர்களை சோதிக்க விரும்பினான் தேவர்க்கு அரசன் இந்திரன். தேவகன்னியர்களை அவர்கள் இருக்கும் இடத்திற்கு அனுப்பினான் இந்திரன். தவத்திலிருந்த நாராயண முனிவர் தேவகன்னியர்களை ஒரு பொருட்டு என்றே எண்ணவில்லை. அவர் தொடர்ந்து தவம் செய்தார். பெண்களைக் கண்ட நரன் மனதில் காமம் தோன்றியது. நரன் காமம் உச்சத்தை அடைந்த போது நாராயணன் மனதிலும் காமம் எழுந்து அவனது தவம் கலையத் தொடங்கியது. நரனின் காமம் தன் தவத்தை கெடுப்பதை உணர்ந்து கொண்டார் நாராயணன். தன் இடத்தொடையை தட்டி, எங்கள் காமத்தை வெல்ல எழுக எங்கள் மகள் என ஆணையிட்டார். அவர்கள் இருவர் காமமும் இணைந்து பேரழகு கொண்ட பெண்ணாக பிறந்தது. தங்கள் மகளின் அழகைக் கண்டு அவர்களின் காமம் முழுதும் அழிந்தது. ஊரு என்றால் தொடை எனப் பொருள். தொடையிலிருந்து பிறந்ததால் அவள் urvashi எனப்பட்டாள். தேவகன்னியரில் தலைவி என ஆனால் urvashi.